வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி காத்திருப்பு போராட்டம். ஓசூர் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தளி எம்எல்ஏ ராமச்சந்திரன் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தளி எம்எல்ஏ ராமச்சந்திரன் தலைமையில் வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில நிர்வாக குழு உறுப்பினர் லகுமையா முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள குடியிருக்கும் வீடுகளுக்கு பல ஆண்டுகளாகியும் வீட்டுமனை பட்டா வழங்காத இந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வீட்டுமனை பட்டா வழங்க உத்தரவிட்டுள்ளதை அமல்படுத்த வலியுறுத்தியும் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்ட மூன்று சென்ட் இடம் வழங்க கோரியும் வனவிலங்கு சரணாலயம் என்ற பெயரில் வனத்தை ஒட்டி உள்ள நிலங்களில் வளர்ச்சி பணிகள் செய்யக்கூடாது என வனத்துறையினர் சட்டமாக்குவதை கண்டித்தும் விளைநிலங்களை வனவிலங்குகள் சேதப்படுத்துவதை தடுக்க வலியுறுத்தியும் வன உயிரினங்களால் சேதப்படுத்திய பயிர்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இருந்து அஞ்செட்டி சாலை வழியாக பேரணியாக சென்று வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மக்களுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களை எம்எல்ஏ ராமச்சந்திரன் வட்டாட்சியர் கோகுல்நாத்திடம் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நிலப்பட்டா இல்லாத மக்களுக்கு நிலப்பட்டா வழங்க கோரியும், நிலமில்லாத ஏழை மக்களுக்கு நிலம் வழங்க கோரியும் ஒரு பிரம்மாண்டமான பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிற இந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கியிருக்கிறோம். இன்றைக்கு தமிழக அரசு, தமிழ்நாட்டுடைய முதல்வர் நீண்ட காலம் பட்டா இல்லாமல் வாழ்கிற மக்களுக்கு பட்டா வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார். சட்டமன்றத்திலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குரல் எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கு அந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் நிலமில்லாமல் வீடில்லாமல் ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். அந்த மக்களை ஒன்று திரட்டி அவர்களின் உரிமைகளுக்காக போராடுகிற பெரும் தீர்மானங்களை நிறைவேற்ற இன்றைக்கு போராட்டத்தை நாங்கள் துவக்கியிருக்கிறோம். நீண்ட நெடுங்காலமான இந்த போராட்டத்திற்கு நல்லதொரு முடிவு தமிழக அரசாங்கத்தால் ஏற்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
தேன்கனிக்கோட்டை தாலுகாவில் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக சாதாரண ஏழை எளிய மக்கள் தங்களுடைய சொந்த உழைப்பால் உழைத்து சிறுக சிறுக சேமித்து வைத்து அரசுடைய புறம்போக்கு நிலங்களிலே வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை அந்த வீட்டுக்கான வரியை செலுத்துகிறார்கள். மாதந்தோறும் மின் கட்டணம், அதே போல தண்ணீர் இணைப்புக்கான கட்டணத்தை செலுத்தி வருகிறார்கள். ஆகவே அவர்களுடைய வீட்டுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என சந்தித்து பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை அவர்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை. அதே போல இந்த பகுதியில் பல குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்து வருகிறார்கள். பல குடும்பங்கள் வீடு கட்டுவதற்கு நிலம் இல்லாமல் வாடகை வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மூன்று சென்ட் நிலம் வழங்கப்பட வேண்டும். அதே போல வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை வனம் வனம் ஒட்டியுள்ள பழங்குடி மற்றும் மலைவாழ் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்பு வரை யாரெல்லாம் அந்த நிலங்களை சாகுபடி செய்தது செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு பட்டா வழங்கலாம் என்று வன உரிமை சட்டம் சொல்லுகிறது. அந்த சட்டத்தை தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு கராராக நிறைவேற்றவில்லை. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருத்த சட்டம் வந்தபோது வன உரிமை சட்டத்தை கராராக அமுல்படுத்தி தலைமுறை தலைமுறையாக விவசாயிகள் சாகுபடி செய்கின்ற அந்த நிலங்களுக்கு வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையிலே சமீபத்தில் அமைச்சரவை கூடி தமிழ்நாட்டில், அதாவது நகர்ப்புற பகுதியில் அதே போல கிராமப்புற பகுதியில் பத்தாண்டுகள் ஐந்து ஆண்டுகள் குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என்ற ஒரு நல்ல அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் வரவேற்கிறோம். முதலமைச்சருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், அரசு அதிகாரிகள் சுணக்கம் காட்டாமல் அந்த தகுதி படைத்த அனைத்து பயனாளிகளுக்கும் அரசு விதித்துள்ள அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்து யாருக்கெல்லாம் வீட்டுமனை பட்டா இந்த தாலுகாவில் இல்லாமல் இருக்கிறதோ அவர்களை சந்தித்து மனுக்களை பெற்று வட்டாட்சியரிடத்திலே கொடுக்க இருக்கிறோம். நிச்சயமாக அதற்கு ஒரு நல்ல தீர்வு காணும் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்பார்க்கிறது. இல்லை என்றால் கடைசி மனிதனுக்கும் கடைகோடி மனிதனுக்கும் அந்த உரிமை கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.